நீ திருக்குறளை படித்து அதன் வழி நடந்து நன்மையை அடைந்திடணும். நல்ல அன்புடனே தான் பண்புதனை வளர்த்து வாழ்க்கையில் உயர்ந்திடணும். நீதான் வாழ்க்கையில் உயர்ந்திடணும். நீ திருக்குறளை படித்து அதன் வழி நடந்து நன்மையை அடைந்திடணும். நல்ல அன்புடனே தான் பண்புதனை வளர்த்து வாழ்க்கையில் உயர்ந்திடணும். நீதான் வாழ்க்கையில் உயர்ந்திடணும். திருக்குறளின் சிறப்பையெல்லாம் அத்தனையும் தான் படித்து மனதிலே பதித்திடணும். மனதில் பதித்ததை எல்லாம் நீ எடுத்து உலக நன்மைக்கு கொடுத்திடணும். திருக்குறளின் சிறப்பையெல்லாம் அத்தனையும் தான் படித்து மனதிலே பதித்திடணும். மனதில் பதித்ததை எல்லாம் நீ எடுத்து உலகம் நன்மைக்கு கொடுத்திடணும். நீ வாழ்கின்ற நாளெல்லாம் உழைத்திடணும். திருக்குறள் கருத்தை எங்கும் தானே சேர்த்திடணும். நீ வாழ்கின்ற நாளெல்லாம் உழைத்திடணும். திருக்குறள் கருத்தை எங்கும் தானே சேர்த்திடணும். நீ திருக்குறளை படித்து அதன் வழி நடந்து நன்மையை அடைந்திடணும். நீ போகின்ற இடமெல்லாம் திருக்குறளின் கருத்துக்களை நன்றாக பரப்பிடணும். உன்னாவிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே மக்களுக்கு பயனாக இருந்திடணும். நீ போகின்ற இடமெல்லாம் திருக்குறளின் கருத்துக்களை நன்றாக பரப்பிடணும். உன்னாவிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாமே மக்களுக்கு பயனாக இருந்திடணும். நல்லோரை நட்பாய் கொண்டிடணும். தீயோரை கண்டால் விலகிடணும். நல்லோரை நட்பாய் கொண்டிடணும். தீயோரை கண்டால் விலகிடணும். நீ திருக்குறளை படித்து அதன் வழி நடந்து நன்மையை அடைந்திடணும். எண்ணில் அடங்கா நூல்கள் உலகத்தில் இருந்தாலும் திருக்குறளுக்கு இணையில்லையே.
எம்மதத்திற்கும் பொதுவென்னும் முப்பாலை போல நான் வேறெங்கும் கண்டதில்லையே. எண்ணில் அடங்கா நூல்கள் உலகத்தில் இருந்தாலும் திருக்குறளுக்கு இணையில்லையே. எம்மதத்திற்கும் பொதுவென்னும் முப்பாலை போல நான் வேறெங்கும் கண்டதில்லையே. 7000 மொழிகளுக்கு கிடைக்காதது திருவள்ளுவரால் நம் மொழிக்கு கிடைத்துள்ளதே. 7000 மொழிகளுக்கு கிடைக்காதது திருவள்ளுவரால் நம் மொழிக்கு கிடைத்துள்ளதே. நீ திருக்குறளை படித்து அதன் வழி நடந்து நன்மையை அடைந்திடணும். நல்ல அன்புடனே தான் பண்புதனை வளர்த்து வாழ்க்கையில் உயர்ந்திடணும். நீதான் வாழ்க்கையில் உயர்ந்திடணும். நீ திருக்குறளை படித்து அதன் வழி நடந்து நன்மையை அடைந்திடணும். நல்ல அன்புடனே தான் பண்புதனை வளர்த்து வாழ்க்கையில் உயர்ந்திடணும். நீதான் வாழ்க்கையில் உயர்ந்திடணும்.